எங்க இருந்தாலும் வரும்.
So match between இங்கே Prabhakaran memorial versus A C C Batcha second quarter final match.
ஆடு முனையிலோ இடது கை மட்டை வீச்சாளர் மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி என்று அழைக்கக்கூடிய பிரதாப் அவர்கள் ஆடு முனையிலிருந்து.
இந்த மேட்ச் ஏழு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஸோ முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளேயாக இருக்க போது பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கிங் எண்டில் இருக்குது த்ரீ சிக்ஸ்டி பிரதாப்.
ஏழு ஓவரு முப்பத்தி ரெண்டு பால்.
நான் ஸ்ட்ரைக்கில்
என்ன நடக்க போகுது இப்போ?
நான் ஸ்ட்ரைக்கில் கோகுல் இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மீமிசல் Raj. First over first one குயிக்கோ delivery உடம்புல தான் பட்டிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு, பல வேரியேஷன்களிலே பந்து வீச்சினை செலுத்தக்கூடிய பந்து.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். டாட் பாலோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே ராஜ். செகண்ட் ஒன் சூச்சிட்டுக்கான ட்ரை தெளிவாக ஆடி இருக்காருங்க கேப்பில்.
நல்ல ஷாட்டு,
சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு அங்கே.
ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
சரியான ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம்.
நல்லதொரு தடுப்பு பணி, காணா கதிர் என்று நினைக்கின்றேன்.
கதிர் இருக்க வரைக்கும் ஸோ பால் ஸ்லோவானா அது பவுண்ட்ரி ரொம்ப குறைவாக தான் இருக்கும்.
நல்ல ஃபீல்டிங்கு.
ஒரு மூணு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
அம்பையர்
ஆனால் ரெண்டு பேட்ஸ்மேன் சக்கரத்தை கட்டிட்டு ஓடி இருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே மூணு ரன். ஓடி பேட்ஸ்மேன் வந்தால் கோகுல் ஆன் ஸ்ட்ரைக் விட்டு தட்டுன்னு குட்டாக தட்டியிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, பாய்ந்து திசையில் அடிக்கப்பட்ட பந்து, நல்ல ஒரு தடுப்பு பணி.
நல்லா ஸ்டாப் ஃபீல்டர் குயிக்கரான ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் பவுண்ட்ரி போயிரும்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து, சான்ஸ் ஃபார் நான்கு.
எஸ் போயிடுச்சுங்க. மிடார் ஃபீல்டர் தான் வச்சுருந்தாங்க. மிடார் ஃபீல்டருக்கும் பவுலருக்கும் சின்ன கேப், அதை கரெக்டாக ஆடிருக்காரு ஒரு பவுண்ட்ரி.
நல்ல போடு,
நெக்ஸ்ட் ஒன் போயிட்டு போயிருக்கு. டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருக்கும், அடிக்கலைங்க.
நல்ல ஸ்டாப்புங்க.
ஸோ லைஃப் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே கோகுலுக்கு சரியான கீப்பிங் கரெக்டாக ஸ்டாப் பண்ணார். Next one Gokul on strike. சூப்பராக ஆடினாருங்க கவர்ஸில்.
சரியான ஷாட்டுங்க.
பவுண்ட்ரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ரெண்டா பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு ரபாடா.
பவுண்டரி போகுமா?
ஸ்டாப் பண்ணி போட்டாருன்னு நினைக்கிறேன்.
நல்ல சேவ், நல்ல சேவ், நல்ல சேவ்,
நல்ல ஃபீலிங்கை போட்டு. ஆனால் இங்கே மூணு நாலாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் தடுத்து போட்டால் என்ன, நாங்கள் ஓடி எடுக்கிறோங்கிற மாதிரி செம்ம ஃபிட்னஸாக ஓடி இருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேன் சேர்ந்து.
நல்ல பிளேஸ் பார்த்து அடிச்ச
நாலு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஆப்டி ஹேக்கிங் விட்டே கொடுக்காத பந்து.
நல்ல ஷாட்டு.
நல்லா ஸ்டாப்புன்னு சொல்லும்போது ஸ்டாப் பண்ணி தான் போட்டிருக்காரு. நான் பின்னாடி போயிடுச்சேன்னு பார்த்தேன்.
ஃபீல்டு வந்து மிஸ் பண்ணாலே கொஞ்சம் மேட்ச் கையை விட்டு மாறிடும்.
ஒரு டாட் பால். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஏசி மேட்ச்
முதல் ஓவருக்கு பதினாலு ரன் அடிச்சிருக்காங்க.
பிரபாகரன் மெமோரியல்.
ரெண்டாவது ஓவர் பட எங்கள் ஜமால் நேற்று உள்ள மேன் ஆஃப் the match ஆன பிளேயர் ஆஸ்டாருங்க. லாங் ஆனில் ஃபீல்டர் இல்லை அப்படிங்கிறத பார்த்து தெளிவாடி இருக்காரு.
சரியான ஷாட்டுங்க, பவுண்டரி நல்லா அடிச்சாரு அங்கேருந்து.
ஒரு பவுண்ட்ரி, முதல் பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே. இந்த ஓவருக்கான முதல் பவுண்டரி பிரதாப் பேட்லேருந்து. செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை மிஸ் பண்ணிட்டாருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு திறன். கடந்த போட்டி
டாட் பால். தேர்ட் ஒன் ஆஸ்டாருங்க. கண்டிப்பாக தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரியான ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு, தூக்கி அடிச்சாரு.
போயிடுச்சுங்க ஆறு.
நேரா சிக்ஸ், சரியான சிக்ஸ்,
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக ஆடினாருங்க.
சரியான அடுத்தடுத்து சரியான ஷாட்டு.
பாயிண்டில் பல்லார்னு ஒரு விசிறு பவுண்ட்ரி.
மிட் ஆஃப் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து, நான்கிற்கான வாய்ப்பு.
பவர் பிளேயில் அங்கே ஃபீல்டர் இல்லை. சூப்பரான பவுண்டரி பதிவு பண்ணுறாரு எங்கள் பிரதாப்.
நன்றி மலையண்ணன்.
நெக்ஸ்ட் ஒன்று சுற்றிருக்கான ட்ரை ஃப்ளெக்சிபிளாக ஆடி இருக்காரு. பவுண்ட்ரி போகுதா? ராஜ் அண்ட் மாப்பாசா விரட்டி போனாங்க. ஸ்டாப் பண்ணார் மாப்பாசா. ரெண்டு ரன் ஓட்டாங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டமானது good shot, chance for mid wicket திசையில் அடிக்கப்படும் முதலாவது ஆறு மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி பிரதாப் அவரிடமிருந்து இல்லை.
chance பார் இந்த முறையும் தாண்டி போயிருமா? போயிடுச்சுங்க. இங்கே ஆறு. ஒன் மோர் ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே பிரதாப். ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க வித்தவுட் விக்கெட் லாஸில் பிரபாகரன் மெமோரியல் சூளகிரி.
தற்பொழுது தெற்கு மாநகர கழகத்தினுடைய செயலாளர்.
ஏசிசி பாட்சா அணியினர்
தேர்ட் ஓவர் பட சதீஷ் வந்திருக்காரு. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் பேட்ஸ்மேனே நகர்ந்து போயிட்டாரு.
நல்லதொரு பந்து வீச்சு. நான் சொன்னது போலவே இளம் பந்து வீச்சாளர் அன்பு தம்பி சதீஷ் அவர்கள் வீசிய முதல் பந்து
முதல் பந்திலே விக்கெட் எடுத்து நல்லா ஸ்டார்ட் பண்ணுறாருன்னு சொல்லலாம். முதல் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் சதீஷ். நீ பேட்ஸ்மேனா எங்கள் தேவா.
வித்தே கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்லதொரு மட்டை சுழற்சி, டாட் பால், நல்லதொரு பந்து வீச்சு,
செம்ம பேஸாக போட்டார். பேட்டில் பட்டு காலில் பட்டு பவுலர் கைக்கே போயிடுச்சு. Dot ball.
ஏங்க
Third one battle நிக்கு, நல்ல தேக்க நீங்கள் கீப்பர் விக்கெட்
நல்லதொரு பந்து வீச்சு. நடுவர் ஆட்டம் இழக்கிறார்.
இந்த
அதிரடி மட்டை வீச்சாளர் தேவா அவர்கள்.
கொடுத்துருக்காங்க. நியூ பேட்ஸ்மேனா எங்க Prashanth, three sixty Prashanth.
பேட்டிங் தரவரிசை தரமா இருக்கும்.
So சைக்கிள் இருக்கிற ரெண்டு பேருமே த்ரீ சிக்ஸில் ஆடக்கூடிய பிளேயர். தெளிவாக கேப்பில் தட்டி விட்டு ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
நல்லதொரு பந்து வீச்சு, லைன் அண்ட் லென்த் என்ற முறையில் வீசப்பட்ட பந்து, இரண்டு
கண்டிப்பாக ரெண்டு ஓட ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேட்ஸ்மேனும் ரன்னிங் விட்டு விக்கெட் பாஸாக இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன்.
நல்ல நல்லா
ஓட்டங்கள்.
ரெண்டு ரன்.
பிளேஸ் பண்ணாரு.
ஃபோர்த் ஒன் மர்ரிச் அடிச்சார் கேப்பில்.
குட் ஷாட்.
இதையும் கண்டிப்பாக ரெண்டு கால் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஷாட்டு, ஃபீல்டர்கிட்ட நல்ல சேவுங்க.
அங்கே காணா கதிர் இருந்தார் ஃபீல்டிங்கில், எடுத்தார். அடிக்கிறதுல லேட் பண்ணவும் இங்கே பாஸே இல்லாமல் ஓடி எடுத்துட்டாங்க ரெண்டு.
கதிர் அவரிடமிருந்து நல்ல
நெக்ஸ்ட் ஒன் மர்ரீச் அடிச்சார் country திசையில்.
good shot, chance for
விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா வாட்டர் டேக்கன்.
சரி,
wow, what a taken.
அங்கே சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு கதிர்.
Brilliant கேட்சுங்க, பிரில்லியன் கேட்சு, நல்லா பிடிச்சாரு.
மூணாவது விக்கெட் எடுத்து கொடுக்குறாரு இந்த ஓவரில். ஸோ ஒட்டுமொத்த பிளேயர்ஸும் அங்கே போய் அப்ரிசியேட் பண்ணுறாங்க. ஏன்னா டஃப்பான கேட்சு கரெக்டாக கேட்சை பிடிச்சாங்க. மூணு ஓவருக்கு நாற்பது அடிச்சிருக்காங்க பிரபாகரன் மெமோரியல். போன ஓவர் அப்படியே மேட்சோட மொமெண்டம் சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். எக்ஸலண்டான பவுலிங். மேட்சுக்கான நாலாவது ஓவர் போட ராஜ் வந்திருக்காரு. விட்டு தட்டுன தட்டினாரு. அங்கே வினித் ஃபீல்டை ஸ்டாப் பண்ண முடியலங்க.
நல்ல பிளேஸ் பண்ணாரு.
அதுக்கப்புறம் காலி விரட்டி போய் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒன்று ரெண்டாவதுன்னு ரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இரண்டு ஓட்டங்கள்.
எஸ், செகண்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் கீழே தான் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு நடுவர் பணி.
நோ பால் கொடுக்கல. ஒரு சிங்கிள். நீ பேட்ஸ்மேனாக வந்த சரவணன் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
அதிவேகம்,
ஆஹா,
எக்ஸலண்ட் எஃபோர்ட் எங்கள் ஃபீல்டர்கிட்ட இருந்து கரெக்டாக ஸ்டாப் பண்ணார் வினித்து.
காப்பாளரின் சிறு கவனக்குறைவால் ஒரு ஓட்டம்.
காலை போட்டு ஒரு சிங்கிள் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
பந்து வீச்சு முனையிலோ புதுக்கோட்டை
நெக்ஸ்ட் ஒன் மறுபடியும் ஆட பார்த்தாரு.
நல்லதொரு பந்து வீச்சு, அதிவேக பந்து வீச்சாளர்.
இது வரைக்கும் வித்தே கொடுக்காம இந்த ஓவரில் மூணு பாலும் நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
சிவகங்கை மாவட்டத்தில் தனக்கென ஒரு முத்திரையை பதித்து
அங்கே இத்ரிஸ் நல்லா ஸ்டாப் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் ஏமாந்துட்டான்னு சொல்லலாம்.
ஸ்லோயர் மூலம் வீசப்பட்ட பந்து, சான்ஸ் ஃபார்
ஸ்லோயருக்கு கேட்சை பிடிக்க முடியுமான்னு பார்த்தா ராஜ் விரட்டி போய் கதிர் அதுக்கப்புறம் எடுத்தார்.
ஒன்று இரண்டிற்கான முயற்சி, இரண்டு ஓட்டங்கள்.
அதுக்குள்ளே இங்கே ஓடி ரெண்டு எடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன்
நல்லதொரு மட்டை சுழற்சி, நல்லதொரு வேகம், ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு,
அகைன் கேப்பில் போயிருக்கு. இதையும் ரெண்டு கால் பண்ணுவாங்களா? இத்ரிஸ் வெரைட்டி பாலுக்கு வந்தார். சூப்பரான த்ரோங்க. ஆனால் ரெண்டு வந்துட்டாங்க.
நல்லதொரு ஃபீல்டிங்,
எஸ்பிஎன் குணா அவர்களுக்கு தற்பொழுது பொன்னாடை போற்றி நினைவு பரிசினை வழங்குகிறார்கள் அண்ணன் திருநாவுக்கரசு மற்றும் அரவிந்தன்.
நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. கடைசி ரெண்டு ஓவராக பதிமூணு ரன்னுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம் அண்ணன் தம்பி சேர்ந்தீங்க. மேட்சுக்கான அஞ்சாவது ஓவர் போட சதீஷ் வந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி அவர் போட்ட ஓவர் எக்ஸலண்டான ஓவராக இருந்துச்சு.
நல்லதொரு பந்து வீச்சு, மட்டையின் விளிம்பில் பட்டு
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஜமால் விரட்டி பாலுக்கு போனார். பின்னாடி இந்த மாப்பாசா தான் பாலை பிடிக்க முடிஞ்சுச்சு.
இரண்டு ஓட்டங்கள்.
அதுக்குள்ளே இங்கே ரெண்டு வந்துட்டாங்க. செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
நல்ல ஷாட்டு,
நல்லதொரு அடி.
அங்கே ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிறத பார்த்து தெளிவாக ஆடி இருக்காரு.
நான் கூறியது போல ஆஸ்டம் திசையில் நல்லதொரு
ஒரு பவுண்ட்ரிங்க. தேர்ட் ஒன் கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக பவுண்ட்ரி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
மீண்டும் நல்லதொரு
எஸ், போயிடுச்சுங்க. இங்கே லக்கி பவுண்ட்ரி இந்த முறை அப்படின்னு தான் சொல்லணும்.
நான்கு ஓட்டங்கள்.
இங்கே வைஸ் பவுண்ட்ரி.
கண்டிப்பா இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
நெக்ஸ்ட் ஒன் Excellent delivery, நல்ல கீப்பிங்க, விழுந்து பிடிச்சிருக்காரு இங்க.
மீண்டும் நல்லதொரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் பவுலர் கைக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன்.
வெல் போல் வெல் போல் மீண்டும் மீண்டும் dot ball.
சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் dot ball. Next one battle பட்டு வந்துச்சு. அகைன் நல்ல stop, எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
Well ball well ball கண்டினியூவாக three dot balls from Satish.
அந்த கட்டு பவுண்டரி எக்ஸ்ட்ரா கவரில் போன பவுண்டரியை தவிர மற்ற எல்லா பாலும் சூப்பராக இந்த ஓவரையும் நல்லா போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம்.
இந்த மாபெரும் கிரிக்கெட் திருவிழாவிற்கு வருகின்றிருக்கக்கூடிய டிஎன்எம்டிபியினுடைய உரிமையாளர் அன்பு
இங்கே ஒரு பால்
ஐந்து ஓவர்
சகோதரர் அன்பு சகோதரர் வெற்றி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி அவருக்கு நினைவு
கீப்பர் பிடிச்சி போட்டிருந்தாருன்னா இன்னுமே டைட்டாக இருந்திருக்கும் மேட்ச். இங்கே அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்பது.
விக்கெட்டுகள் எண்ணிக்கை மூன்று.
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்பது.
பார்த்துருக்கோம். இவர் மஃபாசா.
மேட்சுக்கான ஆறாவது ஓவர் பட மாப்பாசா வந்திருக்காரு.
மஃபாசா
ஸ்ட்ரைக்கில் Saravanan. First one
good shot, chance for
chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சுக்கு வந்துடுறாங்களா?
சரியான ஷாட்டு.
அங்கே ராஜ் விரட்டி பாலுக்கு வந்தார்.
ஆட்டம் இழக்கிறார் சரவணன் அவர்கள்.
புஷ்டாருங்க, நல்லா டேக்கன்.
நல்லதொரு கேட்ச்,
முதல் பந்திலே விக்கெட் எடுக்கிறாரு இங்கே மாப்பாசா.
கேச்சஸ் வின்ஸ் மேட்சஸ்.
பேட்ஸ்மேனா எங்கள் லொட்டை சத்து வந்திருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு,
நேருக்கு நேர் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ண முடியுதா? சிங்கிளோட சாப்பிட்றன்னு பார்த்தா அங்கே ரபாடா இருக்கார் ஃபீல்டர்.
நல்லா பிளேஸ் பண்ணியிருக்காரு.
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஸ்டாப் பண்ணி போட்டாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு.
வாட்டர் ஸ்டாப்பிங்க.
மீண்டும் காப்பாளரின் சிறு கவனக்குறைவால்
சிங்கிள். பாலோட next one Sathya on strike. Wicket inside ஹெட்ல எடுத்து கொடுத்துருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, ஆட்டம் இழக்கிறார் மஃபாசா.
விக்கெட்னு தெரிஞ்ச உடனே வெளில போயிட்டாரு சத்யா.
நல்லதொரு அதிவேக பந்து வீச்சாளர்,
ரெண்டாவது விக்கெட் எடுக்கிறாரு இங்க மாப்பாசா ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
நல்ல பிரேக் த்ரூ கொடுத்துருக்காரு மஃபாசா.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்க அரவிந்த். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்ச் கிட், ஆனால் பேட்டில் பட்டிருக்கா.
நல்லதொரு பந்து வீச்சு, மீண்டும் ஒரு டாட் பால்.
பிக் அப்பில் கான்ஃபிடண்ட்டாக பண்ணாங்க.
நடுவர்
நடுவர்
not out கொடுத்துருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு.
நல்ல ஷாட்டு.
தேர்ட் மேனில் ரெடியாக இருக்கணும். கரெக்டாக ஸ்டாப் பண்ணார்.
ஒரு ரன் தான்.
ஒரு சிங்கிள்.
வீரர்களின் எண்ணிக்கை ஐந்து.
ஆறு ஓவருக்கு அறுபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க.
கண்டிப்பாக மலையண்ண நல்லதொரு பந்து வீச்சு என்றே கூறலாம்.
ஆறு ஓவருக்கு அறுபத்தி ரெண்டு.
அரவிந்த் அவர்கள்
ஒரு மாதிரி மேட்சோட மொமெண்ட் அப்படியே வல்லுக்கட்டாயமாக இழுத்து பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏசிசி பாச்சா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட மாஸ்டர் ஆகாஷ் வந்திருக்காரு.
நல்லதொரு மட்டை சுழற்சி, ஒரு ஓட்டம் மட்டும்.
சிங்கிளுக்கு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ராஜ் ஃபீல்டர் ஒரு சிங்கிள்.
நான் அந்த டீமை பத்தி சொல்ல சொன்னீங்கல்ல, கடந்த வாரம்
ஆ சொல்லு கார்த்திக்.
அவர்களை வருக வருகின்ற வரவேற்கின்றோம்.
செகண்ட் ஒன் அப்படி ஆக்கிங்
well bowl chance for
சரியான shot.
length chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணி போயிடுச்சு.
one bounce boundary. நல்லதொரு அடி மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி பிரதாப் அவருடைய
ஃபீல்டர் மறைச்சிட்டாங்க, சாரி. நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஆக்கிங் வித்தே கொடுக்காத பந்து கேப்பில் போயிருக்கு.
வெல் போல்
ரெண்டு ரெஸ்ட் பண்ண முடியுதான்னு பார்த்தா ராஜ் கரெக்டாக பாஸா.
சான்ஸ் ஃபார்
இந்த எண்ட்லையும் வந்துட்டாங்க, அந்த எண்ட்லையும் போயிடுவாங்க. கீப்பர் சரியாக பிடிச்சி அடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்று ரெண்டு ரன் ஓட்டாங்க.
சின்ன கவனக்குறைவு அங்க ஃபீல்டர்.
நெக்ஸ்ட் ஒன் ஒயிட்.
நடுவர்
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு
குட்
சரியான
நேர்
ஷாட், நேருக்கு
ஷாட்டு.
கண்டிப்பாக தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நேராக நெத்திக்கு நெத்தி ஒரு அடி, அரை சதத்தை பூர்த்தி செய்கிறார் மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டி பிரதாப் அவர்கள்.
எஸ், போயிடுச்சு. இங்கே ஆறு. பிரதாப் பேட்ல இருந்து ஒரு ஃபிஃப்டியை பதிவு பண்ணுறாரு. வெல் பிளேடு.
எல்லாம் வந்து நல்லா
ஒரே ஆளா இங்கே
அடியை
அப்ளாஸ் கொடுக்கலாம் பிரதாப்புக்கு.
ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே Pratap.
இந்த பக்கம்
Well played. Next one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டான்னு சொல்லலாம்.
well போல், நல்லதொரு கம்பேக் மாஸ்டர் ஆகாஷ் அவரிடமிருந்து அருமையா இருக்கும்.
போன பால் ஆறு அடிச்சிருந்தாலும் இந்த பால் கரெக்டாக போட்டிருக்காரு. இது வரைக்கும் இந்த டோர்னமெண்ட்டில் ஃபிஃப்டியை பதிவு பண்ணால் ரெண்டு பேட்ஸ்மேனும் ஒரே பிரேமில் இருக்காங்க.
Good shot,
இந்த முறை சான்ஸ் ஃபார்
சரியான ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு.
chance for அடியா இல்ல இடியா?
போயிடுச்சுங்க இங்கே ஆறு. பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி ஆறோட மேட்சை இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை முடிவு கொண்டு வந்திருக்காரு பிரதாப்.
பிரபாகரன் மெமோரியல் பிளேயர்ஸ் உள்ள வந்துருங்க. போ
வெல் பிளேடு. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ஏழு ஓவர் டயர்டே ஆகாமல் ஆடி இருக்காருன்னு சொல்லலாம்.
திருப்பத்தூர் அப்படியே உள்ள கிரவுண்ட்ல இருங்க.
எண்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க பிரபாகரன் மெமோரியல் சூளகிரி. எண்பத்தி மூணு டார்கெட் ஃபார் ஏசிசி பாட்சா திருப்பத்தூர்.
போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகின்றிருக்கக்கூடிய டிஜிட்டல் பார்ட்னர்ஸ் பிடிஜி அவர்களை வருக வருக என அன்போடு விழாமேடை நோக்கி அழைக்கின்றோம்.
பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. முதல் பவர் பிளே ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எல்லா மேட்சும் போலவே இந்த மேட்ச்சில் கோகுல் வந்திருக்காரு. அதே மாதிரி பேட்டிங்லேயும் சேஞ்சஸ் இல்லை. எப்பவும் போலவே ஸ்ட்ரைக்கிங் எண்டில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருக்க போகிறது இத்ரிஸ், நான் ஸ்ட்ரைக்கில் வினித்.
புதுக்கோட்டையினுடைய புகழை
ஸ்ட்ரைக்கிங் எண்டில் இருக்குது Idris. First one first one first one first பாலே சுற்றிட்டுக்கான ட்ரை தெளிவாக ஆடி இருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, அது ஆல்ரவுண்டரும் கூட சேலம் மாவட்டத்தை
அந்த எண்ணில் ட்ரை பண்ணி அந்த எண்ணில் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, ஸ்டெம்பில் படலை. ஃபர்ஸ்ட் பால் ஒரு dot ball. Second one chance for செம்ம ஹைட்டு போயிருக்கு.
சரியான ஷாட்டு.
டிஸ்டன்ஸ் இருக்கா, தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிருச்சுங்க ஆறு.
மிக பெரிய ஒரு ஆறு. தான் சந்தித்த இரண்டாவது பந்தில் முதல் ஆறை அடித்துள்ளார்.
அவங்க பவுலியனுக்கு நோக்கி போயிருக்குன்னு சொல்லலாம் ஒரு ஆறு இத்ரிஸ் பேட்லேருந்து.
அணியின் நம்பிக்கை.
தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால் லாஸ்டாருங்க.
அடி
அடுத்த ஷாட்டுங்க.
இதையும் கண்ட்ரி திசையில் போயிருச்சு இங்க ஆறு.
மீண்டும் அடியா இல்ல இடியா? மிக பெரிய ஒரு ஆறு.
முதல் ரெண்டு பந்தையும் ஆறா மாத்திருக்காங்க.
ரெண்டாவது சிக்ஸ், ஹாட்ரிக் சிக்ஸ் அடிப்பாரா?
இத்ரிஸ் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். ஃபோர்த் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை ஸ்டம்பில் எடுத்துட்டு வந்து போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
நல்லதொரு பந்து வீச்சு, அதிவேக பந்து வீச்சாளர்.
ரெண்டு சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு.
அண்ணா மலையண்ணா, இப்போதைக்கு இந்த ஷாட் தேவையா?
நல்லா comeback from Gokul. Next பேட்ஸ்மேனா எங்க கதிர் ஃபுல் பேஸில் போட்டார்.
வெல் போல் அதிவேக பந்து வீச்சாளர், வளர்ந்து வரும் இளம் ஆல்ரவுண்டர் சேலம்.
பேட்ஸ்மேனுக்கு தான் டைமிங் இல்லைன்னு பார்த்தா கீப்பருக்கு டைமிங் கிடைக்கல. ஒரு சிங்கிள். லாஸ்ட் ஒன் செம்ம பேஸில் போட்டிருக்கான்னு சொல்லலாம். பேட்ஸ்மேனுக்கு கொஞ்சம் கூட டைமிங்கே இல்லை. டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு, அதிவேக பந்து வீச்சாளர் சேர்ந்த அதிவேக பந்து வீச்சாளர் ஆகாஷ்.
இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பதிமூணு. ரெண்டாவது ஓவர் பட எங்கள் ஆகாஷ் வந்திருக்காரு. தெளிவாக கட் பண்ணாருங்க.
வெல் பேட்டிங்,
நல்ல பிளேஸ்மெண்ட்டு.
ஸோ நல்ல டைமிங் தெரிஞ்சு பேட்ஸ்மேனுக்கு முன்னாடியே உடச்சி போட்ட காரணத்தினால அதை பார்த்து கரெக்டாக ஆடிருக்காரு.
ஃபோர் போகுமா?
ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு தடுப்பு பணி.
ரெண்டு மூணாவது ரன்னு ஓட்டாங்க.
மூன்று ஓட்டங்கள் ஒன்று இரண்டுகளாக சேர்த்து பல போட்டிகளில் அணியை வெற்றி பாதைக்கு அழைத்து சென்ற கானா கதிர்.
இந்த பக்கம் எப்படி பிரதாப்போ அதே மாதிரி அந்த பக்கம் கதிர். ஸோ பொறக்கி நிறைய ரன் ஓடி எடுத்துருவார். நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் நல்ல டேக்கானாங்க கோகுல்.
சரியான ஷாட்டு.
அவரோட வேகத்துக்கு பேட் டைமிங் கிடைக்கலன்னு சொல்லலாம்.
ஆட்டம் இழக்கிறார் வினித்தவர்கள்.
விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு முதல் விக்கெட்டை.
கண்டிப்பாக இந்த விக்கெட்
ஏற்று வருகின்றிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் டி ஆர் ஆர் Arunan அவர்களை வருக வருக என அன்போடு விழாமேடை நோக்கி
ராஜுக்கு ஒரு கெட்டிட்டு கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஏர்லியாவே முன்னாடியே வந்திருக்காரு. ஒரு hard hitter, emerging player, talented emerging player அப்படின்னு சொல்லலாம். தேர்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சாருங்க.
சரியான ஷாட்டு.
சந்தித்த முதல் பந்திலேயே நேருக்கு நேராக ஒரு ஆறு.
அலட்சியமாக அடிச்சாரு. போன பாலோட ப்ரெஷர் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அலட்சியம், என்னோட லட்சியம் அடிக்க போறேங்கிற மாதிரி ஒரு ஆறு முதல் பந்தில் அடிச்சிருக்காரு இங்க.
நல்லதொரு அடி ராஜ் அவரிடமிருந்து.
நெக்ஸ்ட் ஒன் அப்படி ஆக்கிங் விட்டே கொடுக்காத பந்தே பின்னாடி தேவா ஸ்டாப் பண்ணாரு.
நல்லதொரு வேகம், அதிவேக பந்து வீச்சாளர்
ஆனால் டேரக்ட் ஹிட் இல்லைங்க. இருந்தாலும்
தூத்துக்குடி மாவட்டத்தை
இந்த
உள்ளே வந்திருப்பார்னு நினைக்கிறேன். அவ்வளோ
சேர்ந்த
பிரதர் ஒரே நிமிஷம்.
பாஸாக இருந்திருக்காரு ரன்னிங்கில் எங்கள் கதிர்.
இந்த
நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு.
நல்ல பிளேஸ்மெண்ட்டு, பவுண்டரிக்கான சான்ஸு
இதுக்கு முன்னாடியும் கட்டில் மூணு ரன்னு கிட்ட கொண்டு வந்தாங்க. விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஃபீல்டருங்க. நல்லா ஸ்டாப். ரெண்டு ரன்.
பிடிச்சிட்டாங்க இங்க.
டைரக்ட் ஹிட்டு ஆஸ்டாங்க.
நடுவர்
ராஜ் அவசரப்பட்டாருன்னு சொல்லலாம்.
அவுட்டு.
நல்லதொரு துரோ காப்பாளர் ராஜாவிடமிருந்து, மன்னிக்கவும் பிரதாப் அவரிடமிருந்து.
ஆனால் இங்கே செம்மையாக வேலை பார்த்துருக்காரு பிரதாப் ஆன் ஃபயர். விக்கெட்டுங்க.
ஆனா இது ஒரு தேவையில்லாத ஒரு ஓட்டம் என்று நினைக்கிறேன் மலையண்ணா.
விக்கெட் ஆன பந்து போர் போயிருக்கு. அதுக்கப்புறம் ஸ்டெம்பில் போட்டு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காரு பிரதாப்.
ஆமாம், பவர் பிளேல இத்தனை மாதிரி இந்த இவ்வளோ விக்கெட்ஸ் விடக்கூடாது.
ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் சான்ஸை மிஸ் பண்ணிட்டாரு இங்கே.
அவங்க முப்பத்தாறு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இவங்க
நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு சுவிட்சு ஹீட்டு, விக்கெட்டுக்கு
சரியான
நல்லதொரு அடி ரிவர்ஸ் துறையில்
அப்புறம் வந்த பாலில். ஸோ ராஜ் எப்படி இதுக்கு முன்னாடி விக்கெட்டு போயிருந்தாலும் நான் ஸ்ட்ராங்காக ஆடுறேங்கிற மாதிரி ஒரு சிக்ஸ் அடிச்சாரோ, இங்கே ஒரு ஃபோர் அடிச்சிருக்காரு கதிர்.
நான்கு.
போன பாலோட விக்கெட் தாக்கம் இல்லைன்னு சொல்லலாம்.
இழந்த விக்கெட்டுகளின் எண்ணிக்கை மூன்று.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க ஏசிசி பாட்சா.
ஆனா இது குட் ஷாட்னே சொல்லலாம்.
மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட எங்கள் Murugesh. First one full
நல்ல
Well played.
toss செல்லமாக தூக்கி விட்டு போயிருக்காங்க.
shot, well பிளேடு,
பவுண்டரிக்கு வாய்ப்பா ஃபீல்டர் stop பண்ணிட்டாரான்னு பார்த்தா
Chance for chance for நல்லதொரு தடுப்பு.
நல்ல Brilliant fielding.
what a stop. இங்கே சரியான ஸ்டாப் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டாப்பு.
அம்பையர்
இங்கே அடிச்சு விக்கெட்டாக மாத்துறாங்களா? அடிச்சுட்டாருங்க இங்கே பிரதாப் ஒரு மாதிரி கலக்குறாருன்னு சொல்லலாம்.
நடுவர் விக்கெட். நல்லதொரு தடுப்பு. முதல் பகுதியில் நான் கூறியது போலவே தடுப்பாளர்கள்
இங்கே அவர் கையில் பந்து இருந்தால் அடுத்த ஒரு செகண்ட் ரெண்டு செகண்டில் ஸ்டெம்பு சாய வேண்டியதாக இருக்குது.
அங்கேருந்து பவுண்டரியை சேவ் பண்ணி த்ரோ பண்ணி ரன் அவுட்டு.
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் விக்கெட் இழக்கிறாங்க. What and effort இங்கே ஃபீல்டர்.
அடித்தது ரன் அவுட்டா இல்ல இந்த மேட்சை வந்து
ஸோ ஃபீல்டரோட டெடிக்கேஷன் இங்கே ஒரு விக்கெட்டாக மாற்றிருக்குன்னு சொல்லலாம்.
அவங்க பக்கமா
அஃபெக்ட் பண்ணுவான?
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக இங்கே சதீஷ் இருக்கார். பவுலிங்கில் நல்லா போட்டிருந்தாரு.
குட் ஷாட். சந்தித்த முதல் பந்திலேயே நல்லதொரு
பேட்டிங்கில் சான்ஸ் ஃபார் பால் வரைக்கும் போனாங்க, ஆனால் ஸ்டாப்
சரியா
ட்ரை, ஒன் பவுன்ஸ் பவுண்டரி.
பண்ண முடியல. பவுண்ட்ரி முதல் பந்திலே ஒரு பவுண்ட்ரி இங்கே.
நல்லதொரு அடி இளம் மட்டை வீச்சாளர்.
சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பால்.
நல்லதொரு ரிவர்ஸ் முயற்சி.
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஸ்லோயர் ஃபீல்டர் கையில் போயிருக்கு.
வெல் பவுல் வேரியேஷன் ஸ்லோயர் மூலம் வீசப்பட்ட பந்து ஒரு ஓட்டம்.
அகைன் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ், சிங்கிள் ஆனுங்கிற மைண்ட் செட்டில் இருந்திருப்பார்னு நினைக்கிறேன்.
நல்லதொரு அடி நடுவர்.
அதன் காரணமாக தான் ஓவர் ஃபுல் டாஸையும் தெளிவாக சிங்கிள் ஆடிந்தார். விக்கெட்டுக்கு வாய்ப்பாக செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். Not out கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன். போன ball hit no ball, free hit ball. என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஃப்ரீ ஹிட் பாலை வரட்டி ஆடி இருக்காரு கவர்ஸில்.
குட் ஷாட்.
பவுண்டரிக்கு
எக்ஸ்ட்ரா
சரியான ஷாட்,
வாய்ப்பாக ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க சத்யாங்க.
கவர்ஸ் திசையில்
அகைன் ஒரு டபுள் ஓடி எடுத்திருக்காங்க இங்க.
நல்லதொரு ஃபீல்டிங். இரண்டு ஓட்டங்கள்.
நல்ல சேவைங்க,
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. அப்படி இருந்தும் ஒரு சிங்கிள் மாற்றிட்டாங்க இங்க.
நல்லா தட்டி கொடுத்து
மூணு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க நாலு ஓவருக்கு நாற்பது அடிக்கணும் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஒன் தரையில் ஆட ஆரம்பிச்சிட்டாருங்க.
வெல் பிளேட். ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா இல்லை ஃபீல்டர் பாஸ் ஆகியிருந்திருக்காங்களான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்.
நல்லதொரு தடுப்பு பணி.
ஃபீல்டர்கிட்ட ஒரு சிங்கிள்.
நல்ல
பால்ராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி அவர்களுக்கு
பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல. Dot ball. Third one full toss திருப்பி விட பார்த்தாரு, கரெக்டாக மீட் பண்ணலை. அங்கே அடித்து பார்த்தாங்க, ஆனால் உள்ளே போயிட்டாருங்க.
நடுவர்
சிங்கிள். சுவிட்சுக்கான ட்ரை,
நல்லதொரு முயற்சி. நல்லதொரு பந்து வீச்சு.
dot ball. Next one next one full toss கூப்பாட பார்த்தாரு, சரியாக படலை.
நல்லதொரு முயற்சி.
பேல் பட்டு தேர்ட் மேனுக்கு தான் போயிருக்கு. ஆகாஷ் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். இதையும் ரெண்டு மாற்றிருக்காங்க இங்கே.
இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப் கரெக்டாக ஆட்டாருங்க.
வெல் பிளே.
ஆனாலும் பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன். தேவா இருக்காரு பிகைன் ஸ்டம்பில் ஃபீல்டர்.
ஃபீல்டர் இருக்கார் பின்னாடி.
ஒரு சிங்கிள்.
ஃபீல்டிங் செட்
இளம் வீரர்களை கொண்ட சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஏசிசி பாட்சா அணியினரா?
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. சாரி, நாலு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க ஏசிசி பாட்சா.
இல்லை.
மேட்சுக்கான அஞ்சாவது ஓவர் போட எங்கள் அரவிந்த் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஆ ஸ்டாருங்க.
குட் ஷாட்,
கண்டிப்பாக இதை தாண்டி போகும். தெளிவாக ஆடி இருக்காரு. ஒன் பவுன்ஸில் பவுண்ட்ரி, வெரி க்ளோஸ்டாக பவுண்ட்ரி.
நடுவர் நன்றி.
இங்கே நான் கொஞ்சம் தள்ளி போயிருந்தா இது சிக்ஸாக மாதிரி இருக்கும்.
One bounce boundary.
செகண்ட் ஒன் ஸ்லோயராக போட்டார். ஃப்ளைட் பண்ணி ஒரு சிங்கிளாக அடிச்சு பார்க்குறான்னு பார்த்தா கையிலே வச்சுட்டாங்க.
Well bowling, well batting, good fielding,
சிங்கிள்.
நல்ல
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போயிருந்தாரு. இதுவும் கேப்பில் தான் போயிருக்கு.
good shot.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட சாப்பிட்றான்னு பார்த்தா காணா கதிர் இருக்க வரைக்கும்
நல்லதொரு மட்டை சுழற்சி. ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு.
ரெண்டாவது ரன் கிடைக்குமா?
எப்போவுமே ரெண்டாவது ரன்னு ரெஸ்ட் பண்ணி தான் பார்ப்பாங்க. அதுதான் நடந்திருக்கு இங்கே.
இரண்டு ஓட்டங்கள்.
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்பில்.
குட் ஷாட்.
ஆனால் இந்த முறை சிங்கிள் தான் ஓட முடியும்னு நினைக்கிறேன்.
ஆஃப் ஸ்டம்ப் திசையில் ஒரு ஓட்டம்.
ஏன்னா ஃபீல்டர் முன்னாடியே வந்து நின்னாரு. ஒரு நாலு ஸ்டெப்பு, ஒரு சிங்கிள்.
அருண்
ஃபிஃப்த் ஒன்
well played,
தெளிவாக கட் பண்ணியிருக்காரு தேர்மனில். அங்கே தேவா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. ஒரு single.
good fielding. ஒரு ஓட்டம் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் காலில் போடலான்னா கண்டிப்பாக ஸ்டம்பில் பட்டிருக்கும்.
வெல் போல்.
ஒரு சிங்கிள்.
நடுவர் கொண்டிருக்கும் ஆட்டமானது சிவகங்கை சீமை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஏசிசி பாட்சா அணியினருக்கும் பலம் வாய்ந்த சேலம் வீரர்களை கொண்ட அவர்கள்
இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி எட்டு. கடைசி ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ரெண்டு டீம்லேயும் பெரிய டிஸ்கஷன் இங்கே போய்கிட்டு இருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு. ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் பவுலர் தலைக்கு மேலே அடிச்சுட்டு இதை ரெண்டு மாற்றுறாங்களா சிங்கிளான்னு பார்த்தா பிரசாத் அந்த பாலை தெளிவாக எடுத்து த்ரோவை அடிச்சிருக்காரு.
நல்லதொரு வேகம். ஒன்று இரண்டிற்கான வாய்ப்பு.
கீப்பர் ரெண்டுக்கு வந்திருக்கு சிங்கிள்.
ஒரு ஓட்டம் மட்டும்.
பதினோரு பாலுக்கு இருபத்தி நாலு. கதிரான் ஸ்ட்ரைக். ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
நல்லதொரு பந்து வீச்சு ஸ்லோயர் மூலம்.
இங்கே டாட் பால். பாலோட தேர்ட் ஒன்
குட்
நல்ல
மறிச்சு அடிச்சிருக்காரு.
ஷாட், சான்ஸ் கேட்ச்.
ஒரு ஃபுல் ஷாட் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நல்ல டேக் அண்ணங்க சரவணா.
நல்லதொரு பிடி.
சரியான
அடுத்த விக்கெட் இழக்கிறாங்க முக்கியமான நேரத்தில்.
ஆட்டம் இழக்கிறார் இடதுகை மட்டை வீச்சாளர் கதிர.
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் ரபாடா குயிக்கராக வந்திருக்கு.
அவர்களோடு இணைந்து வருகின்றிருக்கக்கூடிய மங்கதேவன்பட்டி
ஒரு சிங்கிள்
Well bowl, well bowl, dot
Subramanian
இல்லை ஓடலை, Dot
ball.
அவர்களையும் வருக வருக என அன்போடு
பால். நெக்ஸ்ட் ஒன் ஒரு slower full toss extra கவரில் போயிருக்கு.
Good shot, chance for
பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
ஆஹா, மிஸ்ஃபீல்டிங் எங்க பவுண்டரி
இங்கே முக்கியமான நேரத்தில் கேட்சுக்கு ட்ரை பண்ணி ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு.
misfielding மூலம் நான்கு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன்
வெல் போல்,
விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பு விக்கெட்
அம்பையர்.
விக்கெட். ஆட்டம் இழக்கிறார் ரபாடா அவர்கள்.
கொடுத்துருக்காங்க. ரபாடா நகர்ந்திருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஆட்டம் இழந்து இங்கே. ஸோ எக்ஸலண்ட் ஓவர் நல்லா போட்டுக்கிட்டு இருக்காரு இது வரைக்கும் சொல்லலாம்.
அதிவேக பந்து வீச்சாளர் ஆகாஷ் அவர்களிடமிருந்து.
இந்த ஓவரை
ஆறு.
ஆறு ஓவருக்கு அறுபத்தி மூணு அடிச்சிருக்காங்க.
மீதமுள்ள ஆறு பந்துகளில் வெற்றிக்கு தேவையோ இருபது.
கடைசி ஆறு பாலுக்கு இருபது அடிக்கணும்.
செல்வம் அவர்களை வருக வருக என விழாமேடை நோக்கி அன்போடு அழைக்கப்படுகின்றோம்.
கடைசி ஆறு பாலுக்கு இருபது அடிக்கணும் அப்படிங்கிற மேலே சரவணா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு. ஆறுக்கு பத்தொம்பது. ஃபர்ஸ்ட் ஒன்
வெல் பவுல்.
கேப்பில் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
யார்கர் மூலம் வீசப்பட்ட பந்து.
கீப்பர் பாலுக்கு போயிருக்காங்க. ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டம் மட்டும்.
செகண்ட் ஒன் ஒய்டுன்னு நினைக்கிறேன். அகைன் ஒரு எக்ஸ்ட்ரா.
நடுவர் அகல பந்து.
அஞ்சு பாலுக்கு பதினேழு. அஞ்சுக்கு பதினேழு. Second one excellent delivery. Low கேப்டாக நல்லா போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
Dot ball.
அதிவேகம்.
Third one battle பட்டு வந்திருக்கு. ஒரு சிங்கிள் அலோவ் பண்ணிட்டாங்க இங்கே.
வெல் போல்.
மூணுக்கு பதினாறு. மேட்ச் பால் உடச்சு போட்ட பால் சான்ஸ் பார்
அடி சான்ஸ் நல்லது.
ஃபீல்டிங்
ஐயோ, போயிடுச்சுன்னு சொன்னேன், ஸ்டாப் பண்ணி போட்டாரு அங்கே. செம்ம ஃபீல்டிங் எஃபோர்ட் இங்க தேவா.
அவர் சேவ் பண்ணது சிக்ஸை அல்ல, இந்த மேட்சை என்று நினைக்கிறேன்.
ஸோ மேட்சை அப்படியே சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாருன்னு சொல்லலாம். இங்கே ரெண்டுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு. லீகல் டெலிவரி எனாஃப். அதிவேகமாக போட்டிருக்காருங்க இங்கே.
நல்லதொரு மட்டை சுழற்சி, நல்லதொரு பந்து வீச்சு, நல்லதொரு வேகம்.
ரன் ஓவரில் dot ball.
Dot
வரல.
Next one excellent delivery.
சொல்லுங்க.
கால் குத்து பந்து நல்லா போட்டிருக்காரு இங்கே சரவணன்.
அதே மாதிரி ரன் அவுட்.
இதோட மேட்சை வின் பண்ணி இரண்டாவது அணியாக செமிஃபைனலுக்கு முன்னேறிக்காங்க இங்கே பிரபாகரன் மெமோரியல் சூளகிரி.
கண்டிப்பா நடைபெற்று முடிந்த ஆட்டத்தில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஏசிசி பாச்சாணியினர் வெற்றி.